அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ரெண்டுல இருந்து நான்கு வரையில வசனங்களை வாசிங்க.
அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற பொழுது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்து ஊழியத்துக்காக அவர்களை பிரி- பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார்.
ம் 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 இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? பரிசுத்த ஆவியானவர் பொருள் அல்ல, அவர் பேசக்கூடியவர். தெளிவும் திட்டமும் உங்களுக்குள்ள இருந்து பேசி எது பாவம் எது பாவம் இல்லை, எது சரி எது சரியில்லைன்னு சொல்லி உங்களுக்குள்ளே உணர்த்தி உங்களை என்ன செய்வார்? வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம் வாசிங்க. வழி இதுவே என்று உங்களை நடத்துகிற விதத்தில் அவர் பேசக்கூடியவராக இருக்கிறார்.
நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தை உங்கள் காதுகள் கேட்கும்.
வாசிங்க. ம் பாருங்க, உங்கள் காதுகள் கேட்கும், இருதயத்தில் இருந்து அந்த சத்தம் வரும், உங்க காதுகள் கேட்கும். ஏ, நீ போறது சரியில்லை, காலை இடதுபுறமா வைக்காத வலதுபுறம் வை. உன் வழி சரியில்லை, வலதுபுறமா போடிய காலை இடதுபுறத்துல வை சொல்லுவார். இப்ப என்ன, ஏன் விழுறீங்க தெரியுமா? உணர்த்தக்கூடியதான அந்த உணர்த்துதலை கொன்னுட்டோம். கீழ்ப்படியக்கூடியதான அந்த தேவனுக்கு பயப்படும் அந்த பயத்தை கொன்னுட்டோம். இப்ப உணர்வும் கிடையாது, பலனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வாழ்க்கை எப்படி ஓடுது தெரியுமா? ஒரு மரக்கட்டை ஆத்திரத்துக்கு போட்டா ஆத்து தண்ணி எங்க போகுமோ அதே போல உலகத்தின் ஆவி பிடிச்சி சுயநலம் நிறைந்தவர்களாக மனசு மாம்சம் விரும்பின பிரகாரமா அப்படியே போயிட்டு இருக்கு. காரணம் ஒன்னே ஒன்றுதான், ஃபவுண்டேஷன் என்ன? தேவ ஆவியான நமக்குள்ள இல்லை. நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க.
உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவ ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்தா அவர் பேசுவார், அவர் உணர்த்துவார், அவர் என்ன செய்வார்? உங்க பாதை அப்படியே செவ்வைப்படுத்துவார். ரோமர்கள் நிருபம் எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் வாசிங்க. அங்க தேவ ஆவியினால் நடத்தப்படக்கூடியவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள்.
ம் ம் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவன் அவருடைய ஜனங்களை அவருடைய ஆவியினாலே நிறைத்து அவருடைய ஆவியினாலே நடத்தக்கூடியவர். அப்ப தேவ ஆவியினாலே நடத்தக்கூடிய ஒரு மனுஷனால கீழ்ப்படிய முடியும். யாருக்கு கீழ்ப்படிவாங்க? எது நன்மையோ அதுக்கு கீழ்ப்படிவாங்க, எது பரிசுத்தமோ அதற்கு கீழ்ப்படிவாங்க, எது தேவனுக்கு பிரியமான காரியமோ அதற்கு கீழ்ப்படிவாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் வசனங்களை வாசிங்க. ம் ம்
அப்படி அவர்களை அழைத்து கொண்டு வந்து ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக நிறுத்தினார்கள். அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவர்களை நோக்கி, நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாய் கட்டளையிடவில்லையா? அப்படி இருந்தும் இதோ எருசலேமை உங்கள் போதகத்தினாலே நிரப்பி அந்த மனுஷனுடைய இரத்தப்பழியை எங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்று சொன்னான். அதற்கு பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும், மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாயிருக்கிறது.
என்ன சொல்லப்பட்டிருக்கு?
தேவ ஆவியினால் நடத்தப்படக்கூடியவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்க உண்மையிலேயே தேவனுடைய ஆவியில் நடத்தப்படக்கூடியவர்களாக இருப்பீர்களே ஆனா எல்லா மனுஷனும் சொல்றதை கேட்க மாட்டீங்க. ஏன்? அவன் கள்ளனா இருப்பான், அவன் துஷ்டனா இருப்பான், அவன் அனுபவம் இல்லாதனா இருப்பான், அவன் நாடகக்காரனா இருப்பான். அப்போ அந்த தேவ ஆவியானவர் என்ன சொல்லுவாரு? உனக்கு நான் கீழ்ப்படியாண்டான். ஏன்? உன்னுடைய வாழ்க்கையும் பேச்சும் நடத்தையும் பரிசுத்தத்துக்கு மாறாக வேத வசனத்துக்கு மாறாக இருக்கு, நான் உனக்கு கீழ்ப்படிய மாட்டேன். அதான் தேவ ஆவினாலே நடத்தப்படக்கூடியதான தன்மை. இப்ப என்ன, உலகத்தார் சொல்றது அவங்களுக்கு தேவ வாக்கு. காரணம் என்ன? தேவ ஆவியானவர் உள்ள இல்லை. தேவ ஆவியானவர் உள்ள இருப்பாரே ஆனால் நன்மை ஏதோ அதுக்கு செவி சாய்ப்பீங்க, தீமைக்கு செவி சாய்க்க மாட்டீங்க. பாவமும் பரிசுத்தமும் ஒரே இடத்துல இருக்கிறதா பரிசுத்தத்தை தேர்ந்தெடுப்பீங்க, பரிசுத்தமான வழி நடப்பீங்க. கெட்ட மனுஷனோடு வேதமே சொல்லுது, துஷ்டம் கூட இருக்காத, அவன் பாதையில் நடக்காத, அவன் இருக்கக்கூடிய இடத்துல இருக்காத, பரிகாசக்காரன் கூட இருக்காத, எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களுடைய உறவுகளும் கூட்டுக்கட்டம் யார் பக்கமா இருக்கு? ரட்சிக்கப்படாத மனுஷன் கூட, அனுபவம் இல்லாத மனுஷன் கூட, தேவனை மறுதளிக்கக்கூடிய மனுஷன் கூட. காரணம் என்ன தெரியுமா? தேவ ஆவியானவர் இல்லை. அவரை கொன்னுட்டீங்க, அவருடைய உணர்த்துதல் இல்லை, அனுபவமே இல்லாதவனா இருக்கு.